இந்த கம்ப்ளைனிங் ஏன் பண்ணக்கூடாதுன்னா, இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுகிற ஆளு இர்ரெஸ்பான்சிபிள் பர்சனா இருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் குறை சொல்லுகிறவர்கள், பொறுப்பு எடுக்காத ஆளா இருப்பாங்க. இந்த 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 வாழ்க்கையில நடக்கிற எதுக்கும் நான் பொறுப்பு கிடையாது. நிறைய பேர் இப்படி சொல்றதை நம்ம பார்த்திருப்போம். நிறைய பேர் இல்ல, நானு நீங்க எல்லாருமே இப்படி சொல்லுவோம். ஏன்னா அவங்க ரொம்ப கோவப்படுத்திட்டாங்க. இப்ப பொறுப்பு யாருது? அவங்களுது. அவங்க தான் திருந்தணும். இப்ப என்ன கோவப்படுத்தாம இருக்க வேண்டியது யாருன்னா அவங்க. என்னை அதை எப்படி நான் பொறுப்பா மாத்திக்கொள்கிறது? நான் கோபப்பட்டுட்டேன், அவங்க இப்படி பேசுனாங்க, அந்த சமயத்துல எனக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு, நான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன், நான் ரொம்ப எரிச்சல் ஆயிட்டேன் அப்படின்னா பொறுப்பை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். இப்ப நான் மாத்திக்க முடியும். அடுத்த முறை அதே மாதிரி அவங்க பேசும்போது நான் கோவப்படாம இருக்க முடியும். இல்லைன்னா அவங்க தான் பாவங்க, என்ன கோவப்படுத்தாமலே இருக்கணும். அதுக்கு அவங்க கத்துக்கணும். அவங்க ஏதாவது ஸ்கூலுக்கு போய் அவங்க ஏதாவது நல்லபடியா மாறினா தான் எனக்கு நிம்மதி. ஏன்னா பொறுப்பு அவங்க கிட்ட இருக்குது. ஆனா பொறுப்பு என்கிட்டன்னு நான் நம்புனான்னு சொல்லி சொன்னா நான் அதை குறையாக சொல்ல மாட்டேன், அதை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். ஆகவே நான் அதை மாற்றிக்கொள்ள முடியும். இதுதான் லைஃப்ல ப்ரோக்ரஸ் ஆகுது. ஸோ கம்ப்ளைண்ட் பண்றவங்க இர்ரெஸ்பான்சிபிள் பர்சன். அவங்களால எல்லாத்துலயும் கம்ப்ளைண்ட் பார்க்க முடியும். நீங்க அப்போஸ்தலர் 6வது அதிகாரத்தை பாத்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் அந்த முதல் வசனம் வாசிக்கிறேன். அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாட விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். இங்க என்ன நடந்துட்டு இருக்குது? ஒரு மாபெரும் அற்புதங்கள் நடந்துட்டு இருக்குது. 3000 5000ன்னு ஜனங்க சபைக்கு சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து போனத செய்தி வேகமா பரவிக்கிட்டு இருக்குது. என்ன நடக்கணும்னு இவங்க நினைச்சாங்களோ அது நடந்துகிட்டு இருக்குது. இப்ப அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியல. நடக்கிற நன்மைகள், இவ்வளவு பேர் வர்றாங்களே, இவ்வளவு பேர் நல்லது நடந்துட்டு இருக்குதே, இதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியுது சோறு கிடைக்கலன்றது. எங்க அதுவும் அவங்களுக்கு சோறு கிடைக்கலன்றது கூட இல்லை, எங்க ஆளுங்க ஒழுங்கா கவனிக்கப்படல அப்படின்னு கிரேக்கர்கள் சொல்றாங்க. புரியுதுங்களா? இதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்குது. நம்மளால பிக் பிக்சரை பார்க்க முடியல. முழுமையாக ஒரு படத்தை பார்த்தோம்னா, முழுசா என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பார்த்தோம்னா, குடும்பத்திலேயோ நம்முடைய வாழ்க்கையிலேயோ வேலையிலேயோ எதுலையுமே நீங்க பிக் பிக்சரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க கம்ப்ளைனே பண்ண மாட்டீங்க. நாம என்ன பண்றோம், அந்த பிக் பிக்சர் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்ல நல்லதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், யாக்கோபு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு, எனக்கு எல்லாமே தப்பு தப்பா தான் நடக்குது, என் வாழ்க்கையே மோசமா போச்சு அப்படின்னு யாக்கோபு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த வேலையில அங்க யோசேப்பு ராஜாவாக அமர்ந்து ஏராளமான பொருளை வந்து யாக்கோபுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்கிறார். அது நடந்துட்டு இருக்க அந்த சூழ்நிலையில இவர் இங்க மோசமா பேசிட்டு இருக்கிறார். ஏன்னா இவரால் முழு படத்தையும் பார்க்க முடியல. அப்படி பார்க்க முடியாததுனாலதான் நாம தேவனுக்கு நன்றி செலுத்துறோம். ஏன்னா நம்மளாலே வாழ்க்கையில முழு படம் பார்க்க முடியாது.
நாம தேவன் இல்லை, நாளைக்கு என்ன நடக்க போகுது நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு இது தெரிஞ்சதுன்னா போதும், முழு படத்தையும் வைத்திருக்கிற ஒருவர் இருக்கிறார். அதனால்தான் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிறார் அப்படிங்கிறத நாம நம்பும் பொழுது, ஓ, இது பெரிய படத்துல இது ஒரு சின்ன பிக்சர் தான், இன்னைக்கு நடக்கிறதுன்றது ஒரு புள்ளி தான், இதுக்காக நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இதுக்காக நான் முறுமுறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா என்னால முழு படத்தை பார்க்க முடியல, முழு படம் நன்மையானதாக இருக்கிறது என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குது, எழுப்புதல் நடந்துட்டு இருக்குது. இவங்க நினைச்ச மாதிரி ஆட்கள் ஏராளமான பேர் வந்து சபையில சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. இதை கொண்டாடி, இதை ஸ்தோத்தரித்து, இதை மகிமைப்படுத்த வேண்டிய நேரத்துல எது அன்றைக்கு நடக்குதோ அந்த காரியத்தை கண்டுபிடிச்சு அது ஒண்ணும் பொய் சொல்லலாம். இந்த யூதர்கள் வந்து எங்க காலை ஒழுங்கா கவனிக்கல அப்படின்றத அவங்க பொய் சொல்லல. ஆனா அவர்கள் முறுமுறுத்தார்கள். ஏன்னா எல்லா காரியத்திலையும் நம்மளால முறுமுறுக்க முடியும். நீங்க ரோட்ல நடந்து போறீங்க, ரோடு சரியில்லை, அல்லது வண்டியில போறீங்க, பம்பிங்கா ஓடுது, வண்டி ஓடிட்டு இருக்குது, என்ன சொல்லுவீங்க? கவர்மெண்ட்டை திட்டுவோம், ரோடை இப்படி இதை கான்ட்ராக்ட் வந்து ஊழல் பண்ணிட்டாங்க இதெல்லாம் சொல்லிட்டு போயிடுவோம். சரி, திரும்பி வரும்போது அந்த இடத்துல ஒரு ரோட்டை சரி பண்றதுக்காக குழி வெட்டி போடுறாங்க, ஒரு பக்கமா கல்லை கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க, நீங்க வந்து மோசமா வந்துட்டு இருக்கீங்க. நீங்க நாளைக்கு இந்த ரோடு நல்லாக போகுதுன்னு பேசுவீங்களா, அல்லது பத்தியா கல்லை கொட்டிட்டு போயிட்டானுங்க, ரோடு போட்டாலும் பிரச்சனை, போறவங்களாலும் பிரச்சனை, டிசம்பர் மாசம் ஜனவரி மாசம் வந்துருச்சுன்னா மழையும் குளிரும் பிரச்சனை, மார்ச் மாசமும் மே மாசமும் வந்துச்சுன்னா வெயில் பிரச்சனை, நமக்கு எல்லாமே பிரச்சனை. ஏதாவது குறை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லைன்னா சில பேரால வாழவே முடியாது, வாழ்ந்த மாதிரியே இருக்காது அவங்களுக்கு. ஒரு நாள் ஃபுல்லா எந்த குறையுமே பேசாம இருந்துட்டா அன்னைக்கு என்னமோ நாளே நல்லா இல்லாத மாதிரி ஆயிடும். அவங்களுக்கு ஏதாவது அப்படி அதை பத்தி பேசினாதான் கொஞ்சம் ஏதாவது ஒரு கம்ப்ளைனிங் இருக்கணும், ஏதாவது ஒரு துக்கமான அல்லது மோசமான ஒரு நிகழ்வை அல்லது அடுத்தவர் வாழ்க்கையில நடந்த நிகழ்வை ஏதோ ஒண்ணு பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு ஆவியினால் நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம். அந்த ஆவியை வெளியே கொண்டு வர்றதுதான் முக்கியமான வேலையா இருக்கணும் நமக்கு. பாருங்க, நான் எப்பவுமே ஒரு ஃபார்முலா சொல்லுவேன். E plus R is equal to O. E plus R equals to O. E னா இவெண்ட், R னா ரெஸ்பான்ஸ், O னா அவுட்கம். ஒரு நிகழ்வு, அதற்கு நாம செயலாற்றுகிற எதிர்விதம், நாம கொடுக்கிற ரெஸ்பான்ஸ், அதுதான் ஒரு அவுட்கமா மாறுது. இப்போ எனக்கு நிகழ்வை மாற்ற முடியாது. இந்த நிகழ்வை நான் பிளேம் பண்ணலாம், நான் வந்து குறையா பேசலாம், எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது, ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரில, என்ன சாபமோ தெரில, கடவுளுக்கு என் மேல அன்பே இல்லை, அல்லது யாருமே என்னை நேசிக்கல, இப்படி என்ன வேணா இந்த நிகழ்வை பத்தி பேசுறதுனால இந்த நிகழ்வு மாறப்போகிறதே கிடையாது. நிகழ்வு எப்படி நடக்குதோ அப்படியே தான் நடந்துட்டு இருக்கும், அதே மாதிரிதான் நடந்துட்டு இருக்கும். மழை பெய்யுது, இந்த மழையை நான் திட்டுறதுனால மழை நிக்காது, இந்த மழையில போனா நான் நனைஞ்சிருவேன், அதுதான் அவுட்கம்.
மழை பெய்யுது, நான் ரெஸ்பான்ஸ் என்ன பண்றேன்? மழையில போறேன், திட்டிக்கிட்டே போறேன் மழையில. அவுட்கம் என்ன? நான் நனைஞ்சு போறேன், எனக்கு சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது. இப்ப மழை பெய்யுது, நான் எதுவுமே திட்டல, ஒரு கொடையை எடுத்து பிடிச்சிக்கிறேன், நான் போறேன், நான் நனையல. இதுல எது மாறி இருக்குது? ஆர் தான் நான் மாறி இருக்குது. நான் மாற்றக்கூடிய விஷயம் என்னது? இந்த ஆர். இவெண்ட்டை நான் மாற்றவே முடியாது. என்னுடைய ரெஸ்பான்ஸை நான் மாற்றிக்கொண்டேனால் அவுட்கம் மாறிடும், விளைவு மாறிடும். அப்ப இன்னொரு நபரை நான் மாற்றவே முடியாது. அவர் பேசுகிற விதம், அவர் பார்க்கிற விதம், அவர் என்கிட்ட நடந்து கொள்கிற விதம் எதையுமே என்னால மாற்றவே முடியாது. ஆனா மாற்றக்கூடியது என்ன? என்னுடைய ரெஸ்பான்ஸ். என்னுடைய ரெஸ்பான்ஸை மாற்றும் போது அவுட்கம் மாறிடுது. அப்ப உங்களுக்கு அவுட்கம் மாறணும்னா உங்களுடைய ரெஸ்பான்ஸை மாற்றுகிறது மட்டும்தான் உங்களுடைய வேலையா இருக்க முடியும். இதை தான் யார் செய்ய மாட்டான்னு சொல்லி சொன்னா, இந்த கம்ப்ளைண்ட் பண்றவங்க இருக்காங்கல்ல, அவங்க செய்ய மாட்டாங்க, பொறுப்பு எடுக்க மாட்டாங்க. நான் இந்த என்னுடைய ரெஸ்பான்ஸை மாற்றிக்கொள்வேன் அப்படிங்கிறத செய்யாத போதுதான் நாம கம்ப்ளைண்ட் பண்றோம், நாம பிளேம் பண்றோம். இது ரெண்டுமே பொறுப்பெடுக்காதவர்கள் செய்கிற வேலை, அடுத்தவங்க மேல பிளேம் பண்றது.